ஒரு தாய் பிள்ளைகளாக பல குணத்தில் பல விதத்தில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரிக்கு பரவி கிடந்தாலும் இன்னைக்கு உலகம் முழுவதும் 156 நாட்டில் நம்ம தமிழினம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த உணர்வோடு அண்ணன் அன்பழகன் அவர்கள் குறிப்பிட்டது போல நாட்டால் இந்தியன் மாற்று கருத்து கிடையாது, இனத்தால் திராவிடன் அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது, மொழியால் தமிழன், மொத்தத்தில் நம்ம ஒரு மனிதனாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த இயக்கத்தை கட்டி காத்தவர் வரிசையில் அண்ணன் விஜயரங்கன் அவர்கள் இந்த பகுதியில இன்னைக்கு வடிவமைத்து ஒரு கவுன்சில் கூட இல்லை, ஆக முழுக்க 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 தன்மை இந்த இயக்கத்துக்காக படி சைக்கிளில் போகாருன்னாங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் காஞ்சிபுரத்தில் தலைவர் அண்ணா பேசுனாலும் கலைஞர் பேசினாலும் பெரியார் பேசினாலும் சைக்கிளில் போவாங்க. இவங்க ஒரு குரூப், இவங்க எப்படின்னாக்கா இந்த வாக்கிங் போகிறவங்க இப்போ குரூப் வச்சுக்கிறாங்க இல்லையா, வாக்கிங் குரூப்னு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் குரூப் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் குரூப் இப்போ ஒரு சில குரூப்லாம் இருக்குது, அது வேறு விஷயம், உன்னை எப்படி கவுக்குறது என்ன எப்படி கவுக்குறது. ஆனால் இந்த குரூப் அப்படி கிடையாது. அண்ணா பேசுறாரா, பெரியார் பேசுறாரா, கலைஞர் பேசுறாரா, அந்த பேச்சை சைக்கிளில் ஒன்னா இங்கிருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அன்னைக்கு சைக்கிளில் போறோம்னா இப்போ எவ்வளோ தூரம் போகிறேன், காஞ்சிபுரத்தில் போனால் எவ்வளோ தூரம், இங்கிருந்து சென்னைக்கு போனால் எவ்வளோ தூரம், இங்கிருந்து செங்கல்பட்டு போனால் எவ்வளோ தூரம். அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா அண்ணன் விஜயரங்கன் தலைமையில ஒரு 20 சைக்கிள் ஒன்றா போகுமா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தில் உணர்வோடு இருந்து இன்றைய தினம் எத்தனை நாள் வாழ்ந்தான் இப்படி என்பதை விட எப்படி வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தான் என்ற அளவிற்கு ஒரு இலக்கணமாக விளங்கியவர் தான் நம்முடைய அண்ணன் விஜயரங்கன் அவர்கள்.